வணக்கம் நண்பர்களே. இந்த செக்ஸுவல் வெல்னஸ் பகுதியில் சொல்லக்கூடிய விஷயங்கள் மருத்துவ ரீதியாக மட்டும் கருத்தில் கொள்ள வேண்டும், வேறு ஆபாசமாக நினைத்து விட வேண்டாம். இதற்கு ஒரு இப்போது சிலருக்கு திருமணமான புதிதில் மிக அதிகமான செக்ஸ் ஆர்வமும் ஒரு நாளைக்கு பலமுறை வைத்துக் கொள்வதும் அது நாளாக நாளாக குறைந்து வருவதுமான ஒரு பிரச்சனையை பொதுவாக சமூகத்தில் காண்கிறோம். இதை ஒரு கிரேக்க கதை கொண்டு விளக்குகிறார் ஒரு டாக்டர். என்னென்னா, கிரேக்கத்தில் ஒரு பூதம் ஒன்று, அது தினமும் ஒருவரை அழைத்து அவர்களுக்கு திருப்தியான விருந்து அளிக்கும். விருந்து முடிந்த பிறகு அது அதனுடைய அறையில் இருக்கும் ஒரு கட்டிலில் அந்த விருந்தினரை படுக்கச் சொல்லும். அந்த கட்டிலின் அளவிற்கு ஏற்ப அவர்களுடைய உயரம் அதிகமாக இருந்தால் தலையும் காலையும் வெட்டிடும். அந்த கட்டில் அளவுக்குள்ளே போதாத அளவுக்கு இருந்தால் அந்த தலையும் காலையும் பிடிச்சி இழுத்து அதை கட்டில் அளவு கொண்டு வர பார்க்கும். இது ஒரு கிரேக்க பூதம். இது போன்றுதான் திருமண வாழ்வில் செக்ஸும் என்று இந்த கிரேக்க கதையை கூறுகிறார் டாக்டர். இதனுடைய தொடர்ச்சி என்ன? அடுத்த.